டேய், போறதுக்கு வேற நேரமாவும், நைட் ஆயிடுச்சே. இன்னைக்கு இந்த திண்ணில பத்துலாமாடா?
சரிடா.
நமக்குன்னே கட்டி வச்சுக்கிறாங்க.
ஊரு விட்டு வந்துட்டோம், வேலை கிடைக்குமா நம்மளுக்கு?
கண்டிப்பா கிடைக்கும். உனக்கு கலெக்டர் வேலையோ எனக்கு டாக்டர் வேலையும் கிடைக்கும்.
எனக்கு கலெக்டர் வேலை கிடைச்சுன்னு மாமா வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்போம்டா.
எனக்கும் டாக்டர் வேலை கிடைச்சோன்னு எங்கிட்ட அந்த ரெண்டு கேள்வி இருக்குது, அதுக்கு விஷ ஊசி போட்டோம்டா, அசிங்க அசிங்கமா திட்டுங்க.
நம்ம ரெண்டு பேரும் ஆசையம் நிறைவேறும்.
குடிப்பது என் கடமை, சோறு போடுவது உன் கடமை.
அடிப்பதை ஏற்கனவே போட கருவாப்பையில.
எம்மா உம் எனக்காக இந்த நாடே தீ குளிக்கும் பாத்துக்க.
ஒழுங்கா போயிடு, இல்லைன்னா ராட்சசி ஆயிடுவேன்.
குடும்ப சண்டை போடுது.
ஆ, நீ தலையிடாத.
ஏய், யார் நீங்க?
இல்லம்மா, நாங்க வெளியூர் போறோம், நீ நேற்று இங்க தங்கிட்டு போறோமே.
சரி தங்கிங்க தங்கிங்க. ஆனா இந்த குடிகார மேல மட்டும் பேசாதீங்க.
சரிக்கா.
உன்னோட வீட்டுக்குள்ள அவனை கட்டத்துக்கு அடிக்கிறேன்.
போடி போடி போடி.
வாயை திறக்காத, பயங்கர குடிக்காரனாக்குறான்.
L O V E love.
அந்த அக்கா பேசணும்னு சொல்லிடணும்.
அவ கிடக்குற மூளை குத்துற மூக்கி. நீங்க எந்த ஊரு?
அண்ணா, நாங்க வெளியூர்னா, நான் டாக்டரா வந்துக்கிறேன், அவன் கலெக்டராவா வந்துக்கிறான்.
ஓ சூப்பர் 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 சூப்பர். நான் கீறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
டேய், கையில வெண்ணெய் இருக்குதாடா.
இந்த வான உட்காரு உட்காருண்ணா.
இப்பதானே சொன்னேன் அந்த ஆளை சேர்க்காதீங்கன்னு.
சேர்க்க மாட்டேங்க. என்ன ஏந்திரு.
என்னையே எழுப்பிட்டியா? இது ஏன் ஊர்றா?
அம்மா என்ன அடிக்கிறா?
நோ, நாங்க நைட்டு மட்டும் தங்கிட்டு போயிடுறோண்ணா, ஏன்னா பிரச்சனை பண்ற.
அந்த ஆளுகிட்ட என்னோட பேச்சு? நான் தான் பேசாதீங்கன்னு சொல்றேன்ல.
அவன் பேசாம இருப்பானா? பேசாம இருப்பானா?
அம்மா,
என்ன என்னன்னா மாத்தி மாத்தி அடிச்சுன்னுக்குறா.
பேசாத.
எப்போ வந்தாலும் அடிக்கிறாருங்க.
ஏய், யார் ஆளுன்ற?
அம்மா
நான் அவ்வளவு சொல்லி நீங்க பேசிட்டே இருக்கிறீங்களா? உங்களை
போடி போடி தம்பி, நீ டாக்டர், நீ கலெக்டர் தானே?
நான் டாக்டர், அவன் கலெக்டர்.
மௌன சொல்ல சொல்ல கேட்க மாட்டீங்க.
அம்மா ஆ என்ன தண்ணி ஊத்துறீங்க?
அப்படிதான் பண்ணுவேன்.
டேய், நைட் ஆனாலும் பரவாயில்ல, வாடா நடந்து போயிடலாம், இந்த பிசாசுங்கிட்ட இருக்க முடியாது.
போங்க, எனக்கு என்ன வந்துச்சே?
கமலா கமலா, இன்னைக்கு சம்பளம் ஐநூறு ரூபா இருக்கு, இந்தா.
சரி வாங்க, சாப்பிடுவீங்க.
என்னடா அவர் சண்டை போட்டு ஒன்னா ஆச்சுங்க.
உசம் பண்றதுனாலே அப்படித்தான்டா, டப்புன்னு அடிச்சுப்பாங்க, டக்குன்னு குடிப்பாங்க, நம்ம தான் கேனிங்க.
சரிவா, நம்ம சீக்கிரமா போய் டாக்டர் கலெக்டர் ஆகலாம்.